வாழ்க்கை ரொம்ப அன்பிரடிக்டபிள் தான். ஒரு நிமிஷம் எல்லாம் பிளான் படி நடக்கும், அடுத்த நிமிஷம் ஒரு சின்ன விஷயம் வாழ்க்கையை தலைகீழ மாத்திடும். அதனால தான் Life Insurance இருக்கிறது முக்கியம் மட்டும் இல்லை, அது ரொம்ப அத்தியாவசியமானது. என்ன நடந்தாலும் அது உங்க ஃபேமிலியோடைய ஃபைனான்சியல் செக்யூரிட்டியை நிச்சயமாக்குது. Canara HSBC Life Insurance promise to protect கூட உங்க அன்புக்குரியவர்கள் எப்பவும் ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டியோட இருப்பாங்கன்னு ஒரு மன நிம்மதியோட இருக்கலாம். அப்புறம் அதோட சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா? இது ரொம்ப சிக்கனமானது. உங்க ஃபேமிலியோடைய ஃபியூச்சரை செக்யூர் பண்றதுக்கு நாளுக்கு வெறும் இருபத்தி நாலு ரூபாய் தான் தேவை. அது ஒரு ஸ்நாக்கான விலையோட கம்மி. மாதம் வெறும் எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்தா ஒரு கோடி வரைக்கும் உங்களுக்கு லைஃப் கவர் கிடைக்கும். இது ரெண்டு ஃபிளெக்சிபிள் பிளான் ஆப்ஷன்ஸ் கூட வருது. லைஃப் செக்யூர், இது பியூர் லைஃப் கவர் தரும். அப்புறம் life secure with return of premium, இது உங்க எல்லா பிரீமியம்ஸையும் திரும்ப தரும். நீங்க பாலிசி காலத்தை விட அதிகமா உயிர் வாழ்ந்து எந்த கிளைமும் செய்யாமல் இருந்தா. நீங்க இன்க்ரீசிங் கவர் ஆப்ஷனை தேர்ந்தெடுத்து நாளாக நாளாக உங்கள் சம் அஷோர்டை அதிகமாக்க முடியும். உங்க பொறுப்புகளோட உங்க பாலிசியும் வளர இது நிச்சயமாக்கும். எங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு குடும்பமும் தனித்துவமானது. அதனால நீங்க உங்க டெத் பெனிஃபிட்ஸ் பே அவுட்ஸை கஸ்டமைஸ் செய்யலாம். ஒரு மொத்த தொகை, மாதாந்திர வருமானம் இல்ல இரண்டும் சேர்ந்தது. எனவே உங்களுடைய குடும்பம் தேவையான ஃபைனான்சியல் சப்போர்ட்டை பெறட்டும் என்பதற்காக ப்ராமிஸ் டு ப்ரொடெக்டோட நீங்க சிக்கனம் மற்றும் செக்யூரிட்டியில இருந்து ஒன்னை சூஸ் பண்ணணும்னு இல்லை, இரண்டையும் பெறுங்கள். அப்படியே பொருந்தக்கூடிய சட்டங்களின் கீழ் டாக்ஸ்ல சேவிங்ஸையும் என்ஜாய் பண்ணலாம். அப்போ எதுக்காக காத்திருக்கிறீங்க? நாளுக்கு வெறும் இருபத்தி நாலு ரூபாயில நீங்க உங்க குடும்பத்துடைய ஃபியூச்சரை செக்யூர் பண்ண முடியும். அதுவும் உங்க பட்ஜெட்டை இழுக்காம. வெப்சைட்டை விசிட் பண்ணி அல்லது ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்க தொடங்கலாம்.